Hi மக்களே, welcome to Vijay Kasthu official channel. இப்போ தான் நம்ம சேனல் நியூவாக பார்க்கணும்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சில் கிளைமேட், மழை வந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்ம இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பருப்பு வடை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு ஒரு கிளாஸ் ஃபுல்லாக எடுத்துருக்கேன். நான் 2 பேர் கலவை நான் செய்கிறேன். இதுவே எக்ஸ்ட்ரா தான் ஒரு 10-15 வடை அளவுக்கு வரும். நம்ம 4-5 டைம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஊற வச்சிடலாங்க. நல்லா 2-3 டைம் தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்தாச்சுங்க. இது 2 மணி நேரம் ஊறட்டும். கூடவே என்ன பண்ணுறோம், கொஞ்சம் ஓரளவுக்கு பச்சரிசி, ஏன்னா அப்போ தான் நமக்கு கிறிஸ்பியாக வரும். கொஞ்சம் இருந்தால் போதும், லைட்டாக அந்த கார்னர். ஏன்னா நான் ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேன். நல்லா இது நல்லா 2 மணி நேரம் ஊறட்டும். இதை நம்ம மூடி போட்டு ஊற வச்சிடலாம். பருப்பு நல்லா ஊறிடுச்சு மக்களே. இப்போ வந்து நம்ம தண்ணியை வடிச்சிட்டு அரைச்சிக்கலாம். உடனே அரைச்சிடக்கூடாது, ஒரு 5 நிமிஷம் தண்ணியை வடித்து வைக்கணும். இல்லைன்னா கொல கொலன்னு போயிடும். கொர கொரன்னு தான் அரைக்கணும். வாங்க தண்ணியை வடிச்சிட்டு நம்ம பார்க்கலாம். பருப்பை இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு வச்சுக்கோங்க. இது அப்போ தான் நல்லா தண்ணி வடியும். இல்லைன்னா கொல கொலன்னு ஆயிரும். பருப்புக்கு வந்து கெட்டியாக இருக்கணும் வடைக்கு. இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. பெரிய வெங்காயம் 2 எடுத்துருக்குறாங்க. அதை பொடி பொடியாக கட் பண்ணிட்டு வந்துடலாம் நம்ம. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி 2 பெரிய வெங்காயம் நான் வெட்டி வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இஞ்சி சீவுனது ஒரு துண்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு முழுசாக சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து பல்ஸ் மோடில் விட்டு குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு குறை குறைப்பாக அரைஞ்சால் போதும். இப்போயே நம்ம உப்பை ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வந்து சேர்றது ரொம்ப கஷ்டம். பருப்பு நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சுங்க. இதில் ஒரு 5-6 பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம போட்டு அரைச்சிக்கலாம் இதையும் குறை குறைன்னு. ரொம்பவுமே நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு அரைக்கணும். இதேமாதிரி 1-2 அரைச்சா போதுங்க. இப்போ நம்ம வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தனியாக எடுத்து வச்சுருந்தால கொஞ்சோண்டு பருப்பு அதையும் போட்டுடலாம். புதினா மல்லித்தழை ரெண்டும் கட் பண்ணி வச்சுருக்குங்க, ஆட் பண்ணிக்கலாம். இதில் கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா கலந்து கொடுத்துடலாம். அப்படி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம் மக்களே. வச்சு பேன் வச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு லைட்டாக கொஞ்சம் குறைஞ்ச மாதிரியே இருக்கட்டுங்க, இல்லைன்னா கக்கிற மாதிரி ஆயிரும். எண்ணெய் காஞ்சதை நம்ம வடையை தட்டி போட்டுடலாம். மக்களே, இந்த மாதிரி நல்லா அழுத்தி உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் நம்ம வடை தட்டும்போது உடையாது. இப்படி அழுத்தி உருண்டை பிடிக்கணும். இல்லை தட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த சைஸ் தட்டணுங்க. ரொம்ப மெலிசாக தட்டினோம்னா வடை பிரிஞ்சிரும். இப்போ நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம போட்டுடலாம்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கணும் எண்ணெய். அடுத்தடுத்து நம்ம தட்டி போட்டுடலாம். பாருங்கள் மக்களே, இதே மாதிரி நல்லா நுர பொங்கி வரணும். நுர அடங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துடலாம். அதுக்குள்ளே ஒன்ஸ் திருப்பி விட்ருங்க. நான் திருப்பி விட்டதை எடுக்க முடியல அவசரத்தில். கருகிடக்கூடாது, சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். ஏன்னா உள்ளே பருப்பு இல்லையா, அது ஓட்டையும் போடுறதில்ல. அதனால பார்த்தீங்கன்னா நல்லா வேகணும். வேண்டக்கா நம்ம சிம்மில் வச்சு தான் எடுக்கணும். ஸ்பீடாக வச்சோம்னா வடை கருகிரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்மில் வச்சு ஒன் சைடு ஒன் சைடாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு பார்த்தீங்களா நுர அடங்கிடுச்சு. இன்னொரு சைடு நம்ம திருப்பி விடணும். அவங்க வந்து வடை ஒரு ரவுண்டு எடுத்துட்டோம். இன்னொரு டைம் மறுபடியும் எடுக்கலாம். நல்லா மிச்சம் இருக்கிற மாவெல்லாம் அதே மாதிரியே போட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். மக்களே, இப்போ எனக்கு மொறு மொறு வடை, மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. கூடவே டீ ரெடி ஆயிடுச்சு. இந்த சில் கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்க போகுது. ஸோ இப்போ தான் நம்ம சேனல் நியூவாக பார்க்குறீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.